மூணு தான் போட சொன்னேன்.
ம் ம்.
ஆ சீரோடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே, யாரோடு நோயினாட்கொண்டு உரைத்தேனே ஆடனையும் அருள்நிலையானால் வார்க்கடல் உலகில் வாழ்கிறேன் கண்டாய் வருக என்றருள் புரிவாயே.
ஆ. ம். ஆ. ம்.
காலமில்லா காலத்துல நேரமில்லா நேரத்துல சுந்தர பெருமாள் கோட்டை கதவை தட்டி இது யாரப்பா?
ஆ. ஆ.
நான் தான் சிவனடியார் சொல்லுங்க.
நான் தான் சிவனடியார்.
வேடப்பனுக்கு வெண்ணெய் கொண்டு வெங்கல் கொண்டு தருவாயா? தருவேன்னு சொல்லுங்க.
தருவேன்.
கதவை திறப்பதற்கு மூடுவதற்கு துட்டுப்பது தருவாயா? தருவேன்னு சொல்லுங்க.
தருவேன்.
சிவாயனம் சொல்லு. மாமாட்ட ஒன்று வாங்கி போடுங்க.
ஆ, சிவாய நம.
ஒன்று போட்டு ஆ தரைக்கு பின்னாடி போடுங்க. போட்டு இந்த தரையை தட்டுங்க கதவு மாதிரி. ஆ மூணு முறை.
ஆ.
ஆ இதே போல் இன்னும் ரெண்டு முறை.
ஆ. ஆ.
ஆ ஆ சரி. வந்தினேன் ஆண்டா மாமணியே பற்று நான் மட்டிலேன் கண்டாய் கும்பரபரியா ஒருவனே இருவருக்கு உணர்விறந்துலகமூடுறவும் செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே எம்பெருமானே என்னையும் ஆள்பவனே என்னையும் கூவி கொண்டருளே.
ஆ. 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 ஆ.
காலமில்லா காலத்துல ம் நேரமில்லா நேரத்துல சுந்தர பெருமாள் கோட்டை கதவை தட்டியது யாரப்பா?
ஆ. ஆ.
நான் தான் சிவனடியார்.
நான் தான் சிவனடியார்.
வேடப்பனுக்கு வெண்ணெய் கொண்டு வெங்கல் கொண்டு தருவாயா? தருவேன்.
தருவேன்.
கதவை திறப்பதற்கு மூடுவதற்கு துட்டுப்பது தருவாயா? தருவேன்.
தருவேன்.
சிவாயனம் சொல்லிட்டு இன்னொன்று வாங்கி போடுங்கோ.
ஆ, சிவாய நமக.
போட்டு தரை தட்டுங்க. பாடிமால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மடினேன் கண்டாய் தேடி நீயும் ஆடாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே, மூடுவது முன்னே உடுத்துவது முன்னே உனக்கென என கருதி வாடினேன் வணங்கி வாழ்கிறேன் கண்டாய் வருகை என்றருள் புரிவாயே.
ஆ. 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 ஆ.
காலமில்லா காலத்துல நேரமில்லா நேரத்துல சுந்தர பெருமாள் கோட்டை கதவை தட்டியது யாரப்பா? நான் தான் சிவனடியார்.
நான் தான் சிவனடியார்.
வேடப்பனுக்கு வெண்ணெய் கொண்டு வெங்கலை கொண்டு தருவாயா? தருவேன்.
தருவேன்.
கதவை திறப்பதற்கு மூடுவதற்கு துட்டு பத்து தருவாயா? தருவேன்.
தருவேன்.
சிவாயனம் சொல்லு இன்னொன்னு போடுங்கோ.
ஆ, சிவாய நமக.
தில்லைவாழந்த நத்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டர் குயவனர்க்கும் அடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்றான் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெள்ளுமாமிக வல்லமை பொருளுக்கடியேன், விரிபொருள் சூர்கொண்டையான் வீரன் மிண்டவர்க்கும் அடியேன், அள்ளி முன் முல்லையந்தர் அமர் நீதிக்கடியேன், ஆரூரின் ஆரூரில் அம்மானுக்காலே. திறந்துட்டுருங்க. மூணு பேர் இறக்கி வச்சிருங்க. அதை நீங்கள் மாமன் மான் தொடுங்க. ம் ஐயப்பா.